ஸோ பிக் பாஸ் சீசன் 8க்கான ப்ரோமோ ஷூட் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பிச்சிட்டாங்க. கமலுக்கு பதிலாக களமிறங்கின சன் டிவி நடிகர். ஸோ இப்போ இந்த லீக்கான வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இணையத்தை கலக்குது. ஸோ யார் அந்த நடிகர் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ப்ரோமோ ஷூட்டுக்கான ஷூட் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் அதிகமாகவே வைரலாகிட்டு வருது. கமலஹாசனுக்கு பதிலாக யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருந்த நிலையில் அந்த வீடியோவில் நடிகர் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஷூட்டில் கலந்துக்கிட்டதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைச்சிருக்குது. ஸோ இதுவரைக்குமே பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்கினார். ஏற்கனவே நடிகர் சரத்குமார், சூர்யா இந்த மாதிரியான பல நடிகர்கள் சின்ன திரையில ஒரு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருந்தாலும் பிக் பாஸ் ஷோவில் கமலஹாசனுக்கு கிடைத்த பெயர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கல அப்படின்ட்டு தான் சொல்லணும். தன்னுடைய அரசியல் நுணுக்கங்கள் பற்றி அப்பப்போ மேடையில் பயங்கரமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதோட தன்னுடைய சித்தாந்தங்கள், சமூக அவலங்கள் குறித்துமே கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார இறுதியிலையுமே பேசிட்டு வந்தார். அதே போல் தனக்கு பிடிச்ச புத்தகங்கள், தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை கமலஹாசன் பேசுவார். ஸோ அதை பார்க்கறதுக்காகவே வார இறுதி நாட்களில் பல ரசிகர்கள் அவருக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாரமும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிற பஞ்சாயத்தை வார இறுதியில் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஒரு வாத்தியார் போல நின்று அதை வந்துட்டு டீல் பண்ணுவார். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பலரையுமே கவர்ந்துச்சு. ஆனாலும் ஒரு சில சீசன்களாக கமலஹாசன் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகளை ரசிகர்கள் வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா இந்த 8வது சீசன்லேருந்து விலகிறதா அறிவிச்சிருந்தாரு. அதோட தனக்கு அதிகமான வேலைப்பளு இருக்கிறதுனால தான் தன்னால் இந்த சீசனில் கலந்துக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியாவும் இதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஸோ இப்படியான நிலையில தான் யார் அடுத்த தொகுப்பாளர் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருந்துச்சு. அதே நேரத்தில் கமலுக்கு பதிலாக சிம்பு, அப்படி இல்லைன்னா விஜய் சேதுபதி, சரத்குமார், அர்ஜுன், ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா இந்த மாதிரி பலருடைய பெயர் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் அடிபட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த சீசனில் தொகுப்பாளராக தேர்வாகி இருக்கிறாரு. இந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இணையத்தில் வைரலாச்சு தான். அதை உறுதிப்படுத்துகிற வகையில் தான் இப்போது பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் விஜய் சேதுபதி கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கான ப்ரோமோ ஷூட் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ ஷூட் வந்துட்டு பாண்டிச்சேரியில் நடத்தியிருக்கிறாங்க. இதனால் சீக்கிரமே இந்த 8வது சீசனோட ப்ரோமோ வந்துட்டு அஃபிஷியலாக விஜய் டிவியில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இந்த சீசனில் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற உத்தேச பட்டியலுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு இணையத்தில் லீக் ஆயிருக்குது. அதில் விஜய் டிவி பிரபலங்கள் பலரை பார்த்தீங்கன்னா கலந்து கொள்றதா சொல்லப்படுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் விஜய் சேதுபதி என்னதான் முன்னணி நடிகராக இருந்தாலும் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் செஃப் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலியமாக ஏற்கனவே பலருக்குமே சின்ன திரையில பரிச்சயமானவர் தான். ஆனால் ரீசெண்டாக மகாராஜா பட ப்ரமோஷனுக்காக விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக்குவித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி வந்துட்டு கலந்துக்கிட்டாரு.
நான் இதுக்கு முன்னாடி தொகுத்து வழங்கின நிகழ்ச்சி ரொம்பவே டெரராக இருந்துச்சு. அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் இருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்துச்சு. எனக்கு அப்படி இருக்க கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படிங்கிற மாதிரியா அந்த குக்கு வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு. அதனால் இவர் பிக் பாஸ் ஷோவில் வராரு அப்படிங்கிற பட்சத்தில் இனி எப்படி நடந்துக்க போகிறாரு, ஒரு கமலஹாசனை போல் ஸ்ட்ரிக்டாக நடந்துக்க போகிறாரு. Because Kamal Haasan அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லாமல் அவங்க ஹர்ட் ஆகாமல் ரொம்பவே அருமையாக வந்துட்டு அதை மற்ற கண்டஸ்டன்ஸ் கிட்ட எடுத்து சொல்லுவார். ஸோ கண்டிப்பாக எந்த நடிகர் தொகுத்து வழங்கினாலுமே கமலஹாசனுக்கு அதை ஈக்குவல் பண்ண முடியாது அப்படிங்கிறதா உண்மை. பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.